ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை நல்லா ஒயிட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் வந்து பார்க்க போகிறோம், நைட் க்ரீமு. ஸோ இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய கலர் நல்லாவே வந்து ஃபேட் அவுட் ஆகிட்டே வரும். நல்லாவே வந்து உங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கொடுக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்ன்றது பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா அலோவேரா ஜெல் தாங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது செடியில் இருக்கக்கூடிய இந்த அலோவேரா ஜெல், கத்தாழை ஜெல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது ஒரு ஒரு வாரம் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். ஸோ வந்து ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடிமேட் அலோவேரா ஜெல் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் யூஸ் பண்ணிக்கிறேங்க. இது எல்லா ஷாப்லையுமே கிடைக்கும். நீங்கள் விட்டமின் இ கேப்சூல்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஸ்கின் பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம்லேயுமே சரி, கடையில் வைக்கக்கூடிய எல்லா க்ரீம்லையுமே இந்த விட்டமின் இ ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அலோவேரா ஜெல்லும் இந்த விட்டமின் இ கேப்சூலும் நல்லா வந்து மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு ஒயிட் கலரில் கிடைக்கும். நீங்கள் டேரெக்டாக விட்டமின் இ கேப்சூலை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் விட்டமின் இ கேப்சூலை வந்து நீங்கள் விட்டுருங்க. பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் விட்டமின் கேப்சூல் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட வந்து பாதாம் ஆயில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க. ஸோ பாதாம் ஆயில் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எல்லா ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட வந்து இன்னொரு பொருள், ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறேங்க. இந்த பொருளை மட்டும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ தேங்காய் பால் தான் ஆட் பண்ண போகிறேங்க. இந்த தேங்காய் பால் நம்ம ஸ்கின்னை நல்லா ஒயிட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னில் கலரை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுக்குங்க. சன்னால் ஏற்பட்ட டேனாக இருக்கட்டும், ஸோ பிறந்ததுலேருந்தே நம்ம கருப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த க்ரீம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லாவே கலர் சேஞ்ச் கொடுக்கும். ஸோ ஒரே நாளில் வந்து கண்டிப்பாக ரிசல்ட் தெரியாது. கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் வீக் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இந்த தேங்காய் பாலுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நம்ம ஸ்கின்னை ஒயிட் பண்ணுறதுக்கு. ஸோ தேங்காய் பாலை நல்லா கெ தண்ணி தேங்காய் நல்லா துருவிட்டு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் மூணு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை ஃபஸ்ட்டு கிடைக்கிற பால் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ அதிகமாக தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுக்காதீங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் தேங்காய் பால் எடுக்க பாருங்கள்.
ஸோ அதுதான் வந்து நல்லா திக்கான ஒரு க்ரீமாக இருக்கும். நல்லாவே இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த தண்ணி ஊற்றாமல் தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண் ஆட் பண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டே ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும். ஸோ கடையில் வாங்கக்கூடிய க்ரீம் மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த க்ரீமை ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இது கெட்டு போகாதுங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து பண்ண பண்ண உங்கள் ஸ்கின் நல்லாவே சேஞ்ச் கொடுக்கும். ஸோ நல்லா க்ளோவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.